வணக்கம், பாலச்சந்திரன் பேசுகிறேன். சில நாட்களுக்கு முன்னாடி இந்த கரூரில் 41 பேர் இறந்த துயர சம்பவம் காரணமாக வழக்கு விசாரணை சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்தது. சில பேர் வந்து மனு தாக்கல் பண்ணியிருந்தாங்க, இதை வந்து சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி. சில பேர் சொல்லியிருந்தாங்க இந்த விசாரணை வந்து ஒரு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் கண்காணிப்பின் கீழ் நடைபெறணும்னு. எல்லாத்தையும் கேட்டுட்டு கடைசியில் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த சிபிஐக்கு வழக்கு மாற்றினாங்க. சிபிஐக்கு வழக்கு மாற்றும் போது அவங்க என்ன சொன்னாங்க, இதில் வந்து இந்த கண்காணிப்பு குழுவில் ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதியின் தலைமையில் அமைக்கப்படுகிற கண்காணிப்பு குழுவில் 2 IPS officers of Tamil Nadu cadre இருக்கலாம், ஆனால் அவர்கள் தமிழர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்து எனக்கு மிகப்பெரிய நெருடலை ஏற்படுத்தியது. நான் ஏற்கனவே பேசியிருக்கேன். அடுத்து வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, 2 இவங்க IPS officers belonging to Tamil Nadu cadre, Tamil Nadu கார்டரை சேர்ந்தவங்க. ஆனால் அவங்க இப்போ தமிழ்நாட்டில் வேலை பார்க்கல. அவங்க 2 பேருமே வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒருத்தர் வந்து சுமித் சரண் அப்படின்னு சொல்லி, அவர் பிஎஸ்எஃப்ல பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், எல்லையோர பாதுகாப்பு படை இருக்கே, அதில் வந்து இன்ஸ்பெக்டர் ஜெனரலாக இருக்கார். இன்னொருத்தர் வந்து இன்னொருத்தங்க சோனால் வி மிஸ்ரா அப்படின்னு சொல்லி, அவங்க வந்து சிஆர்பிஎஃப் ஹெட் குவார்ட்டர்ஸில் வந்து பெண் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரி, அவங்க பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இது பலவிதமான தேவையற்ற சந்தேகங்களை எழுப்புதுன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், தமிழ்நாடு காடர்லேருந்து 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்கலாம், ஆனால் அவர்கள் தமிழர்களாக இருக்கக்கூடாதுன்னு சொன்னது. அப்போ ஒட்டுமொத்தமாக தமிழர்களாக இருக்கின்ற ஐபிஎஸ் அதிகாரிகளுடைய நியூட்ராலிட்டி சந்தேகத்திற்குரியது அப்படின்னு உச்சநீதிமன்றம் தீர்மானிச்ச மாதிரி இருந்தது. இது ரொம்ப தவறான ஒரு முன் வழிகாட்டல்னு சொல்லி நான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆல் இண்டியா சர்வீஸ் ஆஃபீஸர்ஸுக்கோ அல்லது ஜுடிஷியல் ஆஃபீஸர்ஸ்க்கோ அவங்க சேரில் உட்காரும் போது அவங்களுக்கு வந்து மொழி, இன, மத அட்டாச்மெண்ட் எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு. இப்போ சமர் கோஷ்னு என்னுடைய பேட்ச்மேட் வந்து நான் டெல்லியில் இருந்தேன். அந்நேரம் வந்து அவர் வந்து இதை சீஃப் செக்ரட்டரியாக வந்து சிபிஎம்முடைய லெஃப்ட் ஃப்ரண்ட் கவர்மெண்ட்டு கீழே சீஃப் செக்ரட்டரியாக இருந்தார். அதுக்கப்புறம் மம்தா பானர்ஜி வந்து சீஃப் மினிஸ்டர் ஆனாங்க, தேர்தலில் வெற்றி பெற்று சீஃப் மினிஸ்டர் ஆனாங்க. மம்தா பானர்ஜியுடைய பீரியடில் அவருடைய ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் அவர் தான் சீஃப் செக்ரட்டரி இருந்தார். அவர் அவங்க மாற்றலை. ஏன்னா அவங்களுக்கு வந்து நம்பிக்கை இருந்தது, இவங்க வந்து சேர்ல உட்காந்துருக்கும் போது சீஃப் செக்ரட்டரி வேலையை தான் இவர் பார்ப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தது. அவரும் அதுக்கு தகுந்தபடி நடந்துக்கிட்டார். We are loyal to the government, we are not loyal to any political party, we should not be. சில பேர் அப்படி இருக்காங்க நிஜம்தான். ஆனால் ஒட்டுமொத்தமாக எல்லாரையும் அப்படி புறக்கணிக்க முடியுமா? புறக்கணிக்க முடியாது. இப்போ இதில் எனக்கு ஏற்படுகிற ஒரு விபரீதமான ஒரு எண்ணம் அல்லது நெருடலான ஒரு சந்தேகம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா, நீங்க முதல்ல சொன்னீங்க தமிழ்நாடு காடர்லேருந்து 2 ஆபீசர் இருப்பாங்க, ஆனால் அவர்கள் தமிழர்களாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தமிழ்நாடு காடர்ல இருக்கிற தமிழ் ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் எல்லாருக்கும் சந்தேக முத்திரை குத்திட்டீங்க. நிச்சயமாக உச்சநீதிமன்றத்துடைய உத்தரவு வந்து அது ரொம்ப தெளிவாக சொல்லுது, தமிழ்நாடை சேர்ந்த தமிழர்களாகி ஐபிஎஸ் ஆஃபீஸர் இருக்கக்கூடாது. அடுத்து இப்போ வந்து நீ என்ன பண்ணியிருக்கீங்க, 2 ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தமிழ்நாடு கார்டரை சேர்ந்தவங்கள போஸ்ட் பண்ணியிருக்கீங்க. ஆனால் அவங்க 2 பேருமே தமிழ்நாட்டில் போய் வேலை பார்க்கல. அப்போ அடுத்து வந்து என்னுடைய சந்தேகம் என்னன்னா, உங்களுக்கு என்ன தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற தமிழர் அல்லாத ஐபிஎஸ் ஆஃபீஸருடைய நியூட்ராலிட்டி மேலேயும் நம்பிக்கை இல்லையா? அப்போ உங்களுக்கு தமிழக அரசு மேலேயே நம்பிக்கை இல்லையா? சரி, அப்படின்னா சரி, அவங்க 2 பேர் இப்போ வந்து தமிழ்நாடு கார்டுல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்குறாங்களே, அப்போ நாங்கள் ஏன் கேட்கக்கூடாது? இவங்களுடைய நியூட்ராலிட்டியை பற்றி எங்களுக்கு சந்தேகம் வருது, நாங்கள் கேட்கக்கூடாதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்குறவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னதை தான் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் மக்கள் மத்தியில் வந்து அதனால தான் போட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை கிளப்புறீங்களா? எதுக்காக வேண்டியது? இப்போ இவர் வந்து சுமித் சரண் வந்து இதுக்கு முன்னாடி எலெக்ஷனுக்கு முன்னாடியே 2021 முன்னாடியே அவர் வந்து டெபுடேஷனில் வந்து போயிட்டார். போகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணார், அவர் கோயம்புத்தூரில் வந்து போலீஸ் கமிஷனராக இருந்தார் ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு கீழே. அப்போ உடனடியாக வந்து ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு கீழே வேலை பார்த்துட்டு டிஎம்கே கவர்மெண்ட் கீழே வேலையே பார்க்காத ஒருத்தர் இப்போ நார்த் இந்தியாவில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கீழே வேலை பார்க்குறாரு, அவரை போட்டிருக்காங்க, இதுக்கு அல்டீரியர் மோட்டிவ் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டால் அது நியாயமாக இருக்குமா? நியாயமாக இருக்காதுன்னு நான் நினைக்கிறேன். தமிழர் அல்லாத ஐபிஎஸ், தமிழ்நாட்டுக்கு ஆர்டரை சேர்ந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர் தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அஸ்ரா கர்க், இது மாதிரி இன்னும் பல பேர் சொல்லலாம். தமிழராக இருக்கின்ற ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் நியாயமும் நேர்மையும் படைத்த பல ஐபிஎஸ் ஆஃபீஸர் உயர் பதவியில் இருக்கவங்களை என்னால் பெயர் சொல்லி சொல்ல முடியும். சரி, எல்லாருக்கும் தெரிந்த பெயர் வந்து அஸ்ரா கர்க், தமிழர் அல்லாத தமிழ்நாடு காடர் உள்ள ஐபிஎஸ் ஆஃபீஸர். அவரை தான் இவர் வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி வந்து ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமுக்கு வந்து ஹெட்டாக வந்து அப்பாயிண்ட் பண்ணார். இப்போ நீங்கள் அப்படி போடுறதுன்னா தமிழர் அல்லாதவரை தான் போடணும்னு சொன்னால் தமிழ்நாட்டில் வேலை பார்க்குற அஸ்ரா கர்க் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? அவரை மாதிரி உள்ள மற்ற ஆஃபீஸர் மேலே நம்பிக்கை இல்லையா? இது வீணான சந்தேகங்களை கிளப்புகின்ற ஒரு உத்தரவுங்கிறதுல சந்தேகமே கிடையாது. இது தேவையில்லாம மக்கள் மனதிலையும் அதிகாரிகள் மத்தியிலையும் குழப்பத்தை ஏற்படுத்துறது. நீங்க இப்போ ஒரு 2 ஆஃபீஸரை நீங்க முதல்ல அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க. தமிழராக இல்லை, ஒரு தமிழ் ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு நான் தமிழ் ஐபிஎஸ் ஆஃபீஸர் கூட போடலாம். போட்டு அவங்களுடைய ஃபங்க்ஷனை பார்க்காத ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில தான் அவங்க வேலை பார்க்குறாங்க. கண்காணிப்பு குழுவின் உறுப்பினர்களாகத்தான் இருக்க போறாங்க. ஓய்வு பெற்ற உச்ச நீதிமன்ற நீதிபதி வந்து விவரம் தெரியாதவர் இல்லையே. இவங்க ஏதாவது தவறுதலாக வழிகாட்ட முயன்றால் நிச்சயமாக அவரை தடுத்து நிறுத்த முடியுமே.
அப்போ இப்போ என்ன நடக்க போகுது? இப்போ எனக்கு என்ன பயம் வருதுன்னா, நீங்கள் கம்ப்ளீட்டாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டை இதுலேருந்து ஒதுக்கி வச்சிடுறீங்க. கம்ப்ளீட்டாக தமிழ்நாடு அரசு கிட்ட வேலை பார்க்குற எந்த ஐபிஎஸ் ஆஃபீஸருமே இதில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறீங்க. அப்போ தமிழ்நாடு அரசுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ போய் சேரவே கூடாதுங்கிற நிலைமை வந்துருமா? அது இப்படி போட்ட ரெண்டு பேருமே மத்திய அரசு கீழே பணிபுரிகிறதுனால மத்திய அரசுடைய வற்புறுத்தல்கள் அவர்கள் மேல் நிகழ முடியுமா? இப்படியெல்லாம் தேவையில்லாத சந்தேகங்கள் வரும். எனக்கு இந்த மாதிரி எந்த சந்தேகமும் கிடையாது. நான் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் ஒர்க் பண்ணியிருக்கேன், காங்கிரஸ் அரசு கீழே வேலை பார்த்துருக்கேன், ஜனதா கவர்மெண்ட் அரசு கீழே வேலை பார்த்துருக்கேன், பெங்காலில் வந்து சிபிஎம் அரசு லெஃப்ட் ஃப்ரண்ட் கீழே வேலை பார்த்துருக்கேன். எல்லா இடத்துலையும் நல்லா தான் வச்சுருந்தாங்க, பவர்ஃபுல்லான பொசிஷனில் தான் போட்டு வச்சுருந்தாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே நாங்கள் வந்து உட்காரும் பொழுது அந்த இடத்துல அந்த நாற்காலியில் உட்காந்து அந்த நாற்காலி நியூட்ரலான நாற்காலி, அந்த நாற்காலிக்கு வந்து நிறம் வண்ணம் எதுவும் கிடையாது. அது வந்து எல்லாருக்குமே பொதுவான ஒரு நாற்காலி அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் பல அதிகாரிகள் இருக்காங்க. இப்போ கர்நாடகா, இது வந்து தமிழ் கர்நாடகா ஆள்றது யாரு? காங்கிரஸ் ஆட்சி. அங்கே ஒரு சிஇஓ இருக்கார். சிஇஓங்கிறது யாரு? எலெக்ஷன் கமிஷனுக்கு கீழே chief electoral officer of the state அப்படின்னு ஒருத்தர் அப்பாயின்மெண்ட் பண்ணாங்க. அவர் கர்நாடகா கார்டில் தான் இருக்கார், காங்கிரஸ் கவர்மெண்ட்டுக்கு கீழே தான் வேலை பார்க்குறாரு. அவருக்கு இந்த சிஇஓ தவிர இன்னொரு டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்கலாம், I'm not sure. வழக்கமாக அப்படி பண்ணுவாங்க. ஒரு டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரியாகவும் அவர் இருப்பார். அவர் வந்து ராகுல் காந்திக்கு வந்து நோட்டீஸ் அனுப்பலையா? எலெக்ஷன் கமிஷன் சொன்னாங்க ராகுல் காந்திட்ட, நீங்கள் எலக்ட்ரல் ஓட்டர்ஸ் லிஸ்ட்டில் கோளாறுலாம் இருக்குன்னு சொல்லி பப்ளிக்ல சொல்றீங்களே, நீங்கள் அஃபிடவிட் கொடுங்கன்னு சொல்லி கேட்டபோது அந்த அஃபிடவிட் கொடுக்க சொல்லி அவருக்கு கடிதம் எழுதுனது யாரு? கர்நாடகா கார்டரை சேர்ந்த காங்கிரஸ் அரசின் கீழ் வேலை பார்க்கிற ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் அனுப்பினார். ஏன்? He is under election commission. Election கமிஷனோட dictation என்னவோ அதை ஃபாலோ பண்ண வேண்டியது, நிறைவேற்ற வேண்டியது அவருடைய கடமை. இல்லை நான் காங்கிரஸ் கவர்மெண்ட் கீழே இருக்கேன், எனக்கு நாளைக்கு இவங்களால எதுவும் இடைஞ்சல் வந்துடும் அப்படின்னு அவர் யோசிச்சாரா? யோசிக்கலையே. அதனால இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ் வந்து டிஸ்டிங்விஷ் பண்ணி பார்க்கறதுங்கிறது மிக மிக தவறான ஒரு முன்னோட்டம். இது நடந்திருக்கவே கூடாது. இப்ப நடந்ததுல இன்னும் மேலும் மேலும் குழப்பத்தை அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த ரெண்டு ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ் தமிழ்நாடு கார்டரை சேர்ந்தவங்களும் தமிழ்நாடு கவர்மெண்ட் கீழே வேலை பார்க்காதவங்களா, ஒன்று மத்திய அரசு கீழே வேலை பார்க்குறவங்களா பார்த்து அவங்க நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது இன்னும் குழப்பத்தை அதிகரிக்கிற மாதிரி தான் இருக்கு. இந்த குழப்பங்கள் எல்லாம் முதலில் இருந்தே தவிர்த்திருக்கப்பட வேண்டியவை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.